வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல்.திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 5ஆம் அத்தியாயம், தெளிவான இலக்கும் வலுவான அமைப்பும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி இலக்குகள் உண்டு. தனி மனிதனாயிருந்து சாதிக்கக்கூடிய இலக்குகளும் உள்ளன. ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி சாதிக்கக்கூடிய இலக்குகளும் உள்ளன. ஒரே நாளில் அல்லது ஒரு சில மணி நேரங்களில் நிறைவேற்றக்கூடிய இலக்குகளும் உள்ளன. மாதக்கணக்கில் அல்லது ஆண்டு கணக்கில் அல்லது தலைமுறை கணக்கில் தொடர்ந்து செயலாற்றி சென்றடையக்கூடிய இலக்குகளும் உள்ளன. குறுகிய கால இடைவெளியில் சாதிக்கக்கூடிய இலக்குகளுக்கு தனி மனித ஆற்றலோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களின் ஆற்றலோ போதுமானதாக அமையலாம். அவற்றை அடைவதற்கான வழிமுறைகளும் லகுவானதாக இருக்கலாம். அவ்வாறான சூழல்களில் அமைப்பு என்ற ஒன்று தேவைப்படாததாகவும் அமையலாம். அதே வேளையில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் கூடி இலக்கை எட்டும் வரையில் செயலாற்றுவதற்கு இடைக்காலமாக ஓர் அமைப்பு தேவைப்படலாம். ஆனால் ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கானவர்களின் இலக்கினை வென்றெடுக்க ஆண்டு கணக்கில் அல்லது தலைமுறை கணக்கில் பயணிக்க வேண்டும் என்கிற தேவை இருக்கிற போது, எளிய வழிமுறைகளால் அவற்றை எட்ட முடியாது என்கிற நிலை உள்ளபோது, கடுமையாக போராடி இழப்புகளை சந்தித்து அடுத்தடுத்து தோல்விகளையோ பின்னடைவுகளையோ சந்தித்து இடைவிடாத முயற்சியும் அயராத உழைப்பும் கலந்த தூய்மையான அர்ப்பணிப்புகளால் மட்டுமே இலக்கை தொட முடியும் என்கிற போது நிலையான வலுவான ஓர் அமைப்பு தேவைப்படுகிறது. அந்த இலக்கை எட்டும் வரையிலான கால அளவு வரையிலும் நிலைகுலைந்து விடாத வலுவுடன் கூடிய ஓர் அமைப்பு இன்றியமையாத தேவையாகிறது. ஓர் இலக்கு பலருக்கும் பொதுவானதாக அடையாளம் காணப்படுகிற போது அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று விரும்புகிற அனைவரும் ஒன்று கூட வேண்டியதும் தொடர்ந்து இயங்க வேண்டியதும் இலக்கை நோக்கிய பாதையினையும் பயண வழிமுறைகளையும் தேர்வு செய்து வெற்றிகரமாக முன்னேறுவதும் தேவையாகிற போது அதற்கு முறைப்படுத்தப்பட்ட ஓர் அமைப்பு மிக மிக இன்றியமையாததாகிவிடுகிறது. ஒரு பொது இலக்கை நோக்கிய பயணத்தில் ஆயிரக்கணக்கில் அல்லது லட்சக்கணக்கில் மக்கள் பெருந்திரளாக அணிதிரளுகிற போது அத்தகைய மக்கள் திரளை கட்டுக்கோப்புடன் ஒருமித்த கருத்துடன் வழிநடத்திட அதற்கேற்ற நெறிமுறைகளும் விதிமுறைகளும் தேவைப்படுகின்றன. அத்தகைய நெறிமுறைகள் மற்றும் விதிமுறைகளுடன் கூடிய நிர்வாக முறைகளும் உள்ளடங்கியதே அமைப்பு என்னும் வடிவத்தை பெறுகிறது. அதாவது ஒரு பொது இலக்கை சென்று அடைவதற்காக அணிதிரளும் மக்களை ஒருமித்த பார்வையில் பாதையில் வழிநடத்தி செல்வதற்கு சட்டம் மற்றும் விதிமுறைகளுடன் இயங்குகிற சனநாயக முறையில் இயங்குகிற நிர்வாக கட்டமைப்புடன் கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு வடிவம்தான் அமைப்பு என்பதாகும்.
குறிப்பிட்ட ஓர் இலக்கை எட்டுவதற்கு அதற்குரிய காலம் வரையில் வீரியம் குன்றாமல் செயலாற்றுவதற்கு அதற்கென அணிதிரளும் மக்கள் திரள் தமது கொள்கை மற்றும் கோட்பாடுகளிலிருந்து விலகாமல் அவற்றை செழுமைப்படுத்துவதற்கு உரிய செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டிய தேவை எழுகிறது. பயணத்தின் போது குறுக்கிடும் எதிர்ப்புகளை முறியடித்திடவும், தடைகளை தகர்த்திடவும், சிக்கல்களை தகர்த்திடவும் அல்லது சிக்கல்களிலிருந்து விடுபடவும் இன்னும் இவை போன்ற நடைமுறை செயல்பாட்டுக்கான வரையறைகளை தீர்மானிக்க வேண்டியது இன்றியமையாத ஒன்றாகும். குறுகிய கால அளவிலான நடவடிக்கைகள், நெடுங்கால அளவிலான நடவடிக்கைகள் போன்றவற்றை வரையறுக்க வேண்டியதும் தவிர்க்க இயலாததாகும். இவ்வாறு இலக்கை நோக்கிய பயணத்தின் போது கையாள வேண்டிய குறுகிய மற்றும் நெடுங்கால செயல்பாட்டுக்கான நடைமுறை உத்திகள், இடைக்கால அளவில் நிறைவேற்ற வேண்டிய பணிகள், எதிர்கொள்ளும் தடைகளையும் சிக்கல்களையும் தகர்த்தெறிவதற்குரிய தந்திரங்கள் போன்றவற்றையெல்லாம் வரையறுப்பதே செயல் திட்டங்களாகும். குறிப்பிட்ட சில மாதங்களில் அல்லது ஆண்டுகளில் குறிப்பிட்ட அளவிலான சில பணிகளை நிறைவேற்றவோ, குறிப்பிட்ட அளவிலான தூரத்தை அடையவோ, குறிப்பிட்ட சிக்கல்களை தீர்க்கவோ வேண்டும் என்று வரையறுத்து அதன்படி செயல்படுவதும் அதற்குரிய உத்திகளை வகுப்பதும் தான் அத்தகைய செயல் திட்டத்தின் அடிப்படைகளாகும். இவ்வாறு செயல் திட்டங்களை வரையறுத்து அவற்றை நடைமுறைப்படுத்தும் வலிமையை பெறும் ஒரு வடிவம்தான் அமைப்பு என்பதாகும். அத்தகைய வலிமையை கொண்ட ஓர் அமைப்பு அவ்வாறு சட்டம் மற்றும் விதிமுறைகளாலும் இலக்கை நோக்கிய செயல் திட்டங்களாலும் மக்கள் திரளை வழிநடத்துகிற போது தனது கட்டமைப்பையும் அது முழுமையாக செழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை உருவாகிறது. ஓர் அமைப்பு எத்தகைய வடிவத்தையும் வலிமையையும் பெற வேண்டும் என்பதை அதன் கட்டமைப்பே தீர்மானிக்கும். ஓர் அமைப்பை எவ்வாறு கட்டியெழுப்பது என்பதற்கான அடிப்படை வடிவம்தான் கட்டமைப்பு என்பதாகும். கொள்கை, கோட்பாடு, நோக்கம், குறிக்கோள், சட்டம், விதிகள், பாதுகாப்பு மற்றும் நிர்வாகம், அதிகார பகிர்வு மற்றும் சனநாயகம், உழைப்பு மற்றும் பொருளாதாரம் போன்ற அனைத்தும் உள்ளடங்கியதே ஓர் அமைப்புக்கான கட்டமைப்பு கூறுகளாகும். அதாவது ஓர் அமைப்பை வடிவமைக்கிற போதே அதன் அடித்தளங்களாக அமையும் கூறுகள்தாம் அந்த அமைப்பின் கூட்டமைப்பு கூறுகளாகும். இத்தகைய கூறுகளை கொண்ட கட்டமைப்பின் வலிமையே ஓர் அமைப்பின் வலிமையாக பரிணமிக்கிறது. அதாவது கருத்தியல் உள்ளிட்ட மேற்சொன்ன அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் கொண்டதாக அமைகிற போதே ஓர் அமைப்பு போதிய வலிமையை பெறுகிறது. அடைய வேண்டிய இலக்கிற்கும் அந்த இலக்கை அடைய விரும்பும் மக்களுக்கும் இடையே உள்ள தூரத்தை கடப்பதற்கான ஆற்றலை வழங்கும் கருவிதான் அமைப்பு என்பதாகும். அதாவது மக்கள் திரள், அமைப்பு, இலக்கு என்கிற தொடர் நிலையில்தான் ஒன்றுக்குள் ஒன்றாயிருந்து இயங்கும் ஆற்றலை பெறுகிறது. ஒரு மாபெரும் மக்கள் திரளை அவர்களுக்கான இலக்கை நோக்கி நெடுந்தூரத்திற்கு நெடுங்காலத்திற்கு தொய்வின்றி சோர்வின்றி வழிநடத்துவதற்குரிய பொறுப்பை அமைப்பு ஏற்கிறது. அது மக்களுக்காக மக்களிலிருந்தே மக்களால் உருவாக்கப்படும் ஒன்றுதான் என்றாலும் அந்த மக்களை ஒருமித்த கருத்தியலாளர்களாகவும் ஒருங்கிணைந்த செயல்திறமிக்கவர்களாகவும் அரசியல் படுத்துவதும் கட்டுக்கோப்புடன் கட்டுப்பாட்டுடன் அவர்களை வழிநடத்துவதுமான அதிகாரத்தை பெற்றதாக அமைப்பு விளங்குகிறது. அத்தகைய அதிகாரமானது மக்கள் திரளிலிருந்து உற்பத்தியானதே ஆகும். அதாவது தமக்கான அமைப்பு என்று மக்கள் ஒன்றை உருவாக்கும் போது அல்லது அங்கீகரிக்கும் போது அந்த அமைப்புக்கு அத்தகைய அதிகாரம் மக்களால் வழங்கப்படுகிறது. அவ்வாறான அதிகாரத்தை பெற்று ஆளுமை மிக்கதாய் பரிணாமம் பெறும் அவ்வமைப்பானது மக்கள் திரளின் வலிமையை மென்மேலும் பெருக்கவும் அந்த மக்கள் திரளை தொடர்ச்சியாக அரசியல் படுத்தி வழிநடத்தவும் எத்தனை காலமானாலும் எத்தனை தூரமானாலும் இலக்கை எட்டும் வரையில் தொடர்ந்து இயங்கவும் உரிய வகையில் உரிய அளவில் தன்னை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்தகைய வலிமைதான் அமைப்பின் கட்டமைப்பு வலிமையாகும். அதாவது ஓர் அமைப்பின் உள்ளீடான வடிவமைப்பானது உரிய தேவையான உரிய அளவிலான அடிப்படை ஆற்றல்களை கொண்டதாக அமைய வேண்டும். ஓர் அமைப்பு எதற்காக உருவாகிறதோ அதன் அடிப்படையில் அது பணியாற்றிய வேண்டிய தளங்கள், ஒவ்வொரு தளத்திலும் ஆற்ற வேண்டிய பணிகள், பணிகளுக்குரிய ஆளுமை வாய்ந்த களப்பணியாளர்கள், களப்பணியாளர்களை இயக்கும் அதிகாரம் வாய்ந்த தளபதிகள் அல்லது நிர்வாகிகள், நிர்வாகத்துக்கான உரிய வழிகாட்டும் தெளிவான சட்டத்திட்டங்கள், சட்டத்திட்டங்களின் அடிப்படையிலான அதிகார பகிர்வு, அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவதில் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய சனநாயகம், ஒவ்வொரு அசைவிலும் வலுவாக இயங்கும் ஆற்றலை அளிக்கும் வலிமையான பொருளாதாரம், பொருளாதாரத்தில் கையாள வேண்டிய நேர்மை, தூய்மை, மக்களையும் மக்களை இயக்கும் அமைப்பையும் அமைப்பை இயக்கும் தலைவர்களையும் ஒட்டுமொத்தமாக வழிநடத்தும் கருத்தியல் தலைமைத்துவம் போன்ற இன்னும் பிற யாவும் ஓர் அமைப்பின் உள்ளீடான வடிவமைப்புக்கான அடிப்படை ஆற்றல்களாகும். இத்தகைய ஆற்றல்களினால் வடிவம் பெற்று வலிமை பெற்று இயங்கும் ஓர் அமைப்பு கருத்தியல் வலிமையோடும் நிர்வாக வலிமையோடும் தன்னதிகார வலிமையோடும் சனநாயக வலிமையோடும் பொருளாதார வலிமையோடும் மக்கள் வலிமையோடும் தலைமையின் ஆளுமை வலிமையோடும் இன்னும் இவை போன்ற பிற வலிமைகளோடும் இயங்கும் வலிமையை பெறுகிற நிலையில் இலக்கை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும். அவ்வாறான பயணத்தின் போக்கில் இடையிடையே நிறைவேற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கலாம். அத்தகைய பணிகளை செய்து முடிப்பதன் மூலமே அடுத்த கட்ட நகர்வை முன்னெடுத்து செல்ல முடியும் என்கிற தேவைகள் எழலாம். அதாவது இறுதியாய் அடைய வேண்டிய இலக்கை தொடுவதற்கு முன்னரே இடையில் ஆங்காங்கே குறுகிய கால அளவில் குறுகிய தூர அளவில் நிறைவேற்ற வேண்டிய பணிகள் அல்லது தொட வேண்டிய புள்ளிகள் அந்த நெடிய பயணத்தின் போக்கில் இன்றியமையாதவனாயாக அமையலாம். அவையே குறிக்கோள்கள் என்பனவாகும். குறிக்கோள்களை நிறைவேற்றுவதன் மூலமே இலக்கை எட்டி தொட முடியும். தடைகளை தகர்த்தால்தான் பயணத்தை தொடர முடியும் என்கிற போது தடைகளை அகற்றும் பணிகள் நிறைவேற்றப்படுவது ஒரு குறிக்கோளாக அமையும். குறிப்பிட்ட சனநாயக சக்திகளின் ஆதரவை திரட்டுவதன் மூலமே அந்த பயணம் லகுவாக அமையும் என்கிற நிலையில் அத்தகைய ஆதரவை திரட்டுதல் ஒரு குறிக்கோளாகும்.
தேர்தலில் பங்கு பெறுவது என்பது ஒரு கொள்கையாக ஏற்கப்படுகிற போது அந்த அமைப்பானது தேர்தலில் பங்கு பெறுவதற்கான அரசியல் கட்சியை உருவாக்குவது அல்லது அந்த அமைப்பையே ஓர் அரசியல் கட்சியாக தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது ஒரு குறிக்கோளை நிறைவேற்றியதாகும். தேர்தல் அரசியலில் பங்கேற்கும் நிலையில் அந்த கட்சிக்கு கூட்டணி அரசியல் தளத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளால் அங்கீகரிக்கப்படுவதும் ஒரு குறிக்கோளாக அமையும். அதேபோல தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவதென்பதும் ஒரு குறிக்கோளாகும். அதற்கு சட்டப்படியான வரையறைகளின்படி போதிய சட்டமன்ற உறுப்பினர்களையோ அல்லது போதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ வென்றெடுப்பதும் இன்னொரு குறிக்கோளாகும். சட்டமன்றத்திற்குள் அல்லது நாடாளுமன்றத்திற்குள் போதிய எண்ணிக்கை அளவில் இடம்பெறுவது என்பது இலக்கு அல்ல. இலக்கை நோக்கிய பயணத்தில் இடையில் வரும் குறிக்கோள் நிலைகளாகும். இந்த குறிக்கோள்களை நிறைவேற்றுவது என்பது அமைப்பு அல்லது கட்சியை அதிகார வலிமை மிக்கதாய் வலுப்படுத்துவது மற்றும் அத்தகைய அமைப்பை அல்லது கட்சியை சார்ந்த மக்கள் திரளை அதிகார வலிமை மிக்கதாய் மேம்படுத்துவது என்கிற நோக்கமே ஆகும். அதாவது இலக்கை நோக்கிய பயணத்தில் அமைப்பு அல்லது கட்சியையும் அவற்றை சார்ந்த சமூகத்தை அல்லது மக்கள் திரளையும் அதிகார வலிமை கொண்டவையாக மாற்றுவதுதான் நோக்கமாகும். அத்தகைய நோக்கங்களும் குறிக்கோள்களும் இலக்கை எட்டும் நெடும் பயணத்தில் மைல்கற்களாக நிலை பெறுகின்றன. அவை எப்போதும் இலக்கை அடிப்படையாக கொண்டே வரையறுக்கப்படுகின்றன. நோக்கங்கள் அடைவதற்கு குறிக்கோள்களை நிறைவேற்ற வேண்டும், அமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்று நோக்கமாகிற போது உறுப்பினர்களை சேர்ப்பது, அடையாள அட்டைகளை வழங்குவது, கிளைகளை கட்டுவது போன்ற பல்வேறு பணிகள் குறிக்கோள்களாகும். மக்கள் வலிமை மிக்கவர்களாக மேம்படுத்த வேண்டும் என்பது நோக்கமாகிற போது அமைப்பை வலிமைப்படுத்துவது குறிக்கோளாக அமையும். அரசியல் அதிகாரத்தை பகிர்வது அல்லது கைப்பற்றுவது என்பது நோக்கமாகிற போது தேர்தலில் போட்டியிடுவது, கூட்டணியில் பங்கேற்பது, போதிய இடங்களை பெறுவது, போட்டியில் வெற்றி பெறுவது போன்றவை யாவும் குறிக்கோள்களாக மாறுகின்றன. அதாவது இலக்கை பொறுத்து நோக்கங்களும் குறிக்கோள்களும் அமைகின்றன. அவற்றை பொறுத்து செயல் திட்டங்கள் வரையறுக்கப்படுகின்றன. மக்கள் திரளின் தேவையிலிருந்து இலக்குகள் மாறுபடலாம். இலக்குகளின் தூரம், காலம் மாறுபடலாம். அவற்றை பொறுத்தே அமைப்பு அல்லது கட்சியின் தேவையும் அதன் இயக்க போக்குகளும் அமையலாம். அதாவது ஓர் அமைப்பின் தேவையும் அதன் கட்டமைப்பும் அதன் வலிமையும் அதன் பணிகளும் இன்னும் இவை போன்ற பலவும் ஒரு மக்கள் திரள் தாம் சென்றடைய விரும்புகிற இலக்கை தீர்மானிப்பதிலிருந்தே அமைகின்றன. இலக்கை தீர்மானிப்பதற்கு மக்கள் திரளின் தேவையை உணர்வதும் இலக்கை அடைவதற்கு ஏதுவான சூழல்களையும் தடையாக உள்ள எதிரான சூழல்களையும் கண்டுணர்ந்து அவற்றை சீர் செய்து களப்பணியாற்றிடும் வகையில் அகச்சூழல்கள் மற்றும் புறச்சூழல்களை ஆராய்ந்து அறிந்து தெளிவு பெறுவதும் வேண்டும். அத்தகைய தெளிவை பெறுவதற்கு அச்சூழல்கள் தொடர்பான சமூக, பொருளாதார, அரசியல் மற்றும் வரலாற்று பின்னணிகளை அடிப்படையாக கொண்ட கருத்தியலை அறியவும் தெளியவும் வேண்டும்.
கருத்தியல் தெளிவிலிருந்து இலக்கை தீர்மானிப்பதும், இலக்கை தெரிவு செய்வதிலிருந்து அதனை எட்டுவதற்குரிய வழிமுறைகள் மற்றும் நடைமுறைகளை தீர்மானிப்பதும், அவற்றின் அடிப்படையில் உரிய வலிமையுடன் கூடிய அமைப்பை கட்டுவதும் போன்ற நடவடிக்கைகள் யாவும் மக்கள் திரளின் தேவையிலிருந்தே செயலாக்கம் பெறுகின்றன. கருத்தியலையும் இலக்கையும் அவற்றுக்கான அமைப்பையும் தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்துகிற ஆற்றலாளர்கள் எப்போதும் மக்களே. மக்களிடமிருந்து அரசியல் பெறுவதும் மக்களை அரசியல் படுத்துவதும் மக்களால் உருவாக்கப்படும் அமைப்பேயாகும். தெளிவும் உறுதியும் இலக்கில் வேண்டும். கருத்தியல் தெளிவில் அதனை தேர்ந்திட வேண்டும். நன்றி.